கொல்கத்தாவில் பெண் டாக்டர் பாலியல் படுகொலை செய்யப்பட்டார். இவ்வழக்கில் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும். டாக்டர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி மாநில அளவில் அரசு டாக்டர்கள் பணியை புறக்கணித்து கருப்பு பேட்ச் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அரசு டாக்டர்கள் சங்க மாநில தலைவர் செந்தில் தலைமை வகித்தார். இதில் ஏராளமான டாக்டர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் பங்கேற்றனர்.
இந்திய மருத்துவ சங்கம் ஐஎம்ஏ, நேஷனல் ஐஎம்ஏ வந்து இந்தியா முழுக்க ஒரு நாள் போராட்டம், அதாவது கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவருக்கு நடந்த ஒரு அசம்பாவிதத்தை கண்டித்து அதோடன் சேர்ந்து ரெண்டு கோரிக்கையை வைத்து நேஷனல் ஐஎம்ஏ இன்றைக்கி இந்தியா முழுக்க ஒன் டே ஸ்ட்ரைக், அதாவது தனியார் நிறுவனங்கள், அரசு டாக்டர்கள் ப்ரைவேட் ப்ராக்டிஸ் எல்லாமே இன்றைக்கி காலையிலேருந்து 6 மணிலேருந்து நாளை காலையில் 6 மணி வரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதில் வந்து எங்களுடைய முக்கிய கோரிக்கைகளாக இந்த பெண் மருத்துவர் படுகொலையை வந்து உடனடியாக முறையாக விசாரிக்க வேண்டும், குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும், நியாயம் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. இரண்டாவதாக இது மாதிரி பல நேரம் எடுத்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே ஐஎம்ஏ வந்து National Act, Hospital Protection Act தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்குது, ஒரு 7-8 ஸ்டேட்டில் இருக்குது. இது அது மாதிரி நேஷ்னல் லெவலில் கொண்டு வரணுன்ற கோரிக்கையை வலியுறுத்திட்டு இருக்காங்க. அந்த ஆக்டும் நேஷ்னல் லெவலில் கொண்டு வரணுன்றது ரெண்டாவது டிமாண்டாக நாங்கள் வச்சுருக்கிறோம். மூணாவது, இருக்கிற மருத்துவர்களுக்கு பணியிடத்தில் எல்லாம் பாதுகாப்பு வேணும், பணியிடத்தில் அவங்களுக்கு போதிய இடவசதி, ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் Tamil Nadu Government Doctors Association IMA உடன் சேர்ந்து இதே போல் மெடிக்கல் காலேஜ் உள்ள எல்லா தலைநகரத்துலேயும் மாவட்ட தலைநகரத்துலேயும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கி காலையில் நாங்கள் 1 மணி நேரம் டோக்கன் ஓபி பாய்காட், அதாவது வெளிநோயாளிகள் புறக்கணித்து போராட்டம் நடத்தினோம். அது காலைல 7:30லேருந்து 8:30 மணி வரைக்கும், 8:30 மணிக்கு ரெஸ்யூம் பண்ணிவிட்டு இப்போ இன்றைக்கி வரைக்கும் இப்போ வரைக்கும் ஓபி போயிட்டுருக்குது. அதே மாதிரி எந்தவித அவசர சிகிச்சை மிச்சம் எதுவும் பாதிக்காத வண்ணம் பொதுமக்கள் பாதிக்கப்படாததுக்கும் நாங்கள் என்ஷூர் பண்ணிட்டோம். நீ அடுத்த கட்ட நடவடிக்கையாக இதுக்கு நியாயம் வழங்காவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நேஷனல் ஐஎம்ஏ என்ன டிசைட் பண்ணுதோ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷனும் ஐஎம்ஏவும் சேர்ந்து அடுத்த போராட்டத்தில் இறங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.